Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே ஆலில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் முக்கியமான அப்டேட் வந்தது, ஓகேங்களா? அதை ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ வந்து
எடிகோட்ஸ் அண்டு பைமோட்டில் welcome kit and எடிகோட்ஸில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அதை பர்ச்சேஸ் பண்ண மெம்பர்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுக்கணும், ஓகேங்களா? அவங்க அந்த ப்ராடக்ட் வாங்கினது எப்படி இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து அந்த எடிகோட்ஸு உங்களோட அந்த அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுக்கணும். கஸ்டமர் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லிட்டு லாகின் பண்ணிங்களா உங்களுக்கும். இதெல்லாம் யாரெல்லாம் இந்த ஃபீட்பேக் கொடுக்கணுன்னா பைமோட் அண்டு எடிகோட்ஸில் பர்ச்சேஸ் பண்ண மெம்பர்ஸ் மட்டும்தான் இந்த ஃபீட்பேக் கொடுக்கணும். அதர் மெம்பர்ஸ் யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க, ஓகேங்களா? எடிகோட்ஸ் அண்டு பைமோட் இது ரெண்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்களா அதில் நீங்கள் ரெண்டு டைம் நீங்கள் கொடுக்கலாம். ரெண்டு டைமுக்கு மேலே உங்களால் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பைமோட், ஓகேங்களா? அதில் பர்ச்சேஸ் பண்ண அனுபவம் எப்படி இருந்தது, அந்த ப்ராடக்ட்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீட்பேக்கை ஃபஸ்ட்டு பைமோட் ஃபீட்பேக்கை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து எடிகோட்ஸ், எடிகோட்ஸில் அந்த மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்படி இருந்துச்சு, அவங்க கிளாஸ் எடுத்ததெல்லாம் எப்படி இருந்ததுன்னு அது ஒரு ஃபீட்பேக் கொடுங்க, ஓகேங்களா? இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ட்ரிக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? சில பேர்த்துக்கு வந்து எப்படி ஃபீட்பேக் கொடுக்கறதுனே தெரியாது, ஓகேங்களா? சில பேர் வந்து தமிழில் தான் கொடுப்பாங்க, இங்கிலீஷில் கொடுக்க தெரியாது. இங்கிலீ தமிழில் இருந்து எப்படி இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேஷன் கொடு பண்ணி ஃபீட்பேக் கொடுக்கறது அப்படின்னு உங்களுக்கு கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்களா தான் நான் என்ன சொல்ல வரேன், என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட போர்ட்டலை லாகின் பண்ணிங்களா பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கஸ்டமர் ஃபீட்பேக் அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து எல்லா மெம்பர்ஸ்க்கும் ஷோ ஆகும். பட் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த மெம்பர்ஸ் மட்டும்தான் இந்த கஸ்டமர் ஃபீட்பேக்கை ஃபில் பண்ணி சென்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் தவறுதலாக சென்ட் பண்ணிட்டீங்களா எஸ்பிஓ சைடில் இருந்து உங்களோட டேட்டா பஸ் எல்லாமே எடுத்து செக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஐடி அண்டு உங்களோட ஃபோன் ட்ராக் வச்சு எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. யாரும் பர்ச்சேஸ் பண்ணாத மெம்பர்ஸ் யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க, பர்ச்சேஸ் பண்ண மெம்பர்ஸ் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், கஸ்டமர் ஃபீட்பேக் அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இப்படி தான் உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் என்னோடய ப்ரொஃபைல் ஐடி நேம் வந்து ஆட்டோமேட்டிக் அங்கேயே இருக்கும். செலக்ட் கம்பெனி, ஓகேங்களா? Give your rating, your feedback amou about company.
இப்போது வந்து நான் பைமோட்டை பற்றி இதில் கேட்டிருக்கேன். பைமோட் welcome product purchase பண்ணினேன். Product very neat and product quality was excellent in fifteen words in English translation. இங்கே பாருங்கள், நான் பைமோட் welcome product அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். Welcome kit add பண்ணல, ஓகேங்களா? அது பக்கத்தில் வந்து welcome kit product purchase பண்ணினேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறோம். Welcome kit மட்டும் போட்டிருக்கேன். இதை வந்து நான் தமிழில் கூட சொல்லலாம். நான் வந்து பைமோட்டில் பொருள் வாங்கினேன், அந்த பொருள் குவாலிட்டி வந்து நல்லா இருந்துச்சு, அண்டு பேக்கிங்லாம் வந்து எந்த டேமேஜும் இல்லை, ப்ராடக்ட்டு வந்து நீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இதுக்கு எனக்கு ஃபிஃப்டீன் வேர்ட்ஸ் வேணும், ஓகேங்களா? ஃபிஃப்டீன் வேர்ட்ஸ்க்குள்ளே வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டிங்களா, இங்கே டைப் பண்ணிங்களா பாருங்கள், கீழே மெசேஜ் அப்படின்னு இருக்கும். இதை கொடுத்தீங்களா உங்களுக்கு டைப்பிங் இங்கே காமிக்கும். நீங்கள் தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் இப்போ கேட்டிருக்கேனா, இப்போ I purchase the Mote welcome kit product, buy Mote welcome kit product. அங்கே மோட் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? Buy Mote welcome kit product. சில சேஞ்சஸ் நீங்கள் பண்ணிக்கலாம், படிக்கும் போதே அது தெரியும். I purchased the buy Mote welcome kit product and I am a very impressed. The product is nicely packed and it is quality is excellent. It met all my expression of works perfectly. I high highly recommended it to any looking for a reliable and well made product. Truly a great buy Mote அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு தமிழில் தான் டைப் பண்ண வரும் அப்படின்னா அந்த தமிழில் டைப் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் வேர்ட்ஸ் டைப் பண்ணி இங்கே கூட இப்போ இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணி இங்கே என்டர் பண்ணிட்டீங்களா, எனக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேஷன் வேணும் ஃபிஃப்டீன் வேர்ட்ஸ் அப்படின்னு கீழே ஆட் பண்ணிக்கோங்க. கீழே ஆட் பண்ணி நீங்கள் இங்கே சென்ட் கொடுத்துட்டிங்களா உங்களுக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேஷன் வந்துடும். அதை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை காப்பி பண்ணிக்கிட்டு போயிட்டு அங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் இதையே காப்பி பண்ணிக்கிறேன் பாருங்கள். செலக்ட் டேக்ஸ் இல்லைன்னா காப்பி அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை காப்பி பண்ணிக்கிட்டு இப்போ நான் போர்ட்டலுக்குள்ளே போகிறேன். ப்ரோ போர்ட்டலுக்குள்ளே போன வாட்டி your feedback about company அப்படின்றது பாருங்கள். இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணால் பாருங்கள், நாங்கள் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ண அந்த வேர்ட்ஸ் இங்கே இருக்குது. ஃபிஃப்டீன் வேர்ட்ஸ்குள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஃபிஃப்டீன் வேர்ட்ஸ் உட்பட்ட வார்த்தைகள் தான் கொடுக்கணும். Next you are recommended to others அப்படின்னு நீங்கள் வேறு யாரையாவது ஜாயின் பண்ண விரும்புகிறீங்களா, அதாவது ரெஃபர் பண்ண விரும்புகிறீங்களா பை மோட் ஆப்பில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. You are recommend to others yes or no. நான் ரெஃபர் பண்ணுவேன், இல்லை பண்ண மாட்டேன், ஓகேங்களா? அதுக்கு எஸ் ஆர் நோ. நான் வந்து எஸ்.
இந்த கஸ்டமர் ஃபீட்பேக் வந்து கொடுக்கறது இன்றைக்கி நைட்டு வரைக்கும் தான் இருக்கும். யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ மறக்காமல் நைட்டுக்குள்ளே ஃபீட்பேக் கொடுத்துருங்க, ஓகேங்களா?
இப்போது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணிங்களா இப்படி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஏன்னா நீங்கள் ஐம்பது வார்த்தைகள் உள்ளே கொடுக்கணும். ஐம்பது வார்த்தைகள் மேலே கொடுத்தீங்களா உங்களுக்கு இப்படி தான் ஷோ ஆகும், ஓகேங்களா? அதனால் ஷார்ட்டாக நீங்கள் கொடுக்க பாருங்கள். ஒரு முப்பது இல்லது நாற்பது வார்த்தைகளுக்குள்ளே கொடுக்க பாருங்கள், ஓகேங்களா?
இப்போது வந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்களா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும், அவ்வளோதான். ஓகே, நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.